காவிரி பிரச்சினை எதிரொலியாக பலத்த பாதுகாப்புடன் குன்னூர் மலை ரயில் இயக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் காவிரி பிரச்சினை காரணமாக நிலவி வரும் பதற்றத்தால் நீலகிரி மாவட்டம் குன்னூர், கேத்தி, லவ்டேல், அருவங்காடு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கர்நாடக மாநிலம் சுற்றுலா பயணிகள் தங்களது சொந்த வாகனங்களை பயன்படுத்தாமல் மலை ரயிலில் பயணம் செய்து வருகின்றனர். குன்னூர் பகுதியில் பதட்டம் நிலவி வருவதால் துப்பாக்கி ஏந்திய அதிரடி படையினர் மற்றும் போலீசார் ரயில் நிலையங்களில் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மலை ரயிலில் அனைத்து பெட்டிகளிலும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வரும் நிலையில் தாங்கள் தமிழகத்தில் பாதுகாப்பாக உணர்வதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
சென்னையிலேருந்து இங்கே குன்னூர் வந்திருக்கோம். டிக்கெட் புக் பண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோம். திடீர்னு நீங்கள் என்ன பந்து காவிரி ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி என்னடான்னு பார்க்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே ஒவ்வொரு கோச்லேயும் பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு கோச்லேயும் ஒவ்வொரு போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் பார்த்துட்டே இருக்கேன். நிறையா போலீஸ் பாதுகாப்புலாம் நிறையா இருக்குது. பயந்துட்டே இருந்தோம் நாங்கள், டிக்கெட் புக் பண்ணிட்டோம் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் இப்போ இல்லை, ரொம்ப சேஃப்டியாக தான் போயிட்டுருக்கோம்.